Director shankar-ஓட மகள் aishwaryaவோட கல்யாணம் நேத்து முன்தினம் ரொம்பவே சிறப்பா நடந்து முடிஞ்ச நிலையில இந்த கல்யாணத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், kamalhassan, rajinikanth, Vikram, Suriya, sivakarthikeyan உள்ளிட்ட நிறைய பேர் வருகை தந்தாங்க. இதை பத்தின போட்டோஸ் கூட சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில shankar-ஓட மருமகன் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு shankar கிட்ட தான் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தாருன்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில அவர் யாரு அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வெளியாயிருக்கு. shankar-ஓட மருமகன் tarun Karthik அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அப்படின்னாலும் அவரு shankar கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்ல அப்படின்னும் டைரக்டர் ஹரி டைரக்ட் பண்ண ரத்னம்ன்ற மூவில தான் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாருன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனா அதே நேரத்துல சினிமா அப்படின்றது தனக்கு ஃபேஷன் அப்படின்றது மட்டும் இல்லாம தன்னோட அப்பாவோட தொழிலை கவனிச்சு கொள்றது தான் என்னோட ஃபுல் டைம் ஒர்க் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. shankar-ஓட சம்மந்தி ஒரு ரொம்ப பெரிய தொழிலதிபர் அப்படின்னும் அமெரிக்காவுல அவரு I T company வச்சிருக்காருன்னு tarun கார்த்திக்கும் ஐடி படிச்சிருக்காரு அப்படின்றதால அவரோட கம்பெனிகளை மேற்பார்வையிட்டு வருவதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம shankar-ஓட ஒரு படத்தோட சம்பளம் அவரோட சம்மந்தியோட ஒரு மாத வருமானம் அப்படின்னும் அமெரிக்காவுல ரொம்ப பெரிய கோடீஸ்வரர் தான் shankar-ஓட சம்மந்தி அப்படின்னு சொல்லப்படுது. சினிமான்றது எனக்கு பேஷன்றதால என்னோட அப்பாவோட நண்பர் அப்படின்ற முறையில தான் ஹரியோட ரத்னம் மூவில அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணதாகவும் தன்னோட அப்பாவோட தொழில் தான் எனக்கு முக்கியம்னு tarun Karthik தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில இன்னும் ஒரு சில நாட்கள்ல aishwarya தன்னோட கணவர் கூட அமெரிக்காவுக்கு போயிருவாருன்னு அமெரிக்காவுல அவங்க கோடீஸ்வரன் வீட்டு மருமகள் அப்படின்றதால அவங்களோட எதிர்காலம் ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு அவங்களோட குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க.